Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. சின்ன ரொம்ப நாளாக காலை காணோம்னு நினைப்பீங்க. நிறைய வீடியோ போடணுன்னு ஆசை தான், பார்க்க மாட்டீங்களே. எனிவேஸ், ஸ்போர்ட்ஸ் சேனலில் பிஸியாக இருந்தேன், அதனால தான் இங்கே அவ்வளோ வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக வரும். அண்ட் காணாமல் போன சினிமா தேட்டர்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் 2 வருஷம் முன்னாடி. நிறைய பேர் பார்த்துருக்காங்க, பார்க்கலன்னு போய் தேடி பாருங்கள். சென்னையில் காணாமல் போனது பார்ட் 1 பார்ட் 2ன்னு. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? மக்கள் கலைஞர் James Bond, ding dong ding dong டினிங் டினிங் 007. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட்னா அது jaishankar தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆக்டர், எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை, jaishankar ஐ. அவர் வெஸ்டர்ன் ஸ்டைலில் கௌபாய் மாதிரி வருவார். And specially the era dominated by MGR, Sivaji, Gemini Ganesan domination. இந்த பீரியடில் நானும் இருக்கேன் பாருன்னு வந்து நின்னார் பாருங்களேன், அதுதான் கெத்து. செமையாக இருக்கும் அவரோட படம்லாம். இப்போ நான் சொல்ல போகிறேன், ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் சொல்கிறேன் நான். நிறைய படம், நம்ம 100க்கு மேலே படம் நடிச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப கவர்ந்த படங்கள் வருஷத்தில் ஒரு ஒரு படம் சொல்கிறேன். நீங்கள் தேடி பார்த்து யூடியூப்பில் எங்கேயாவது இருக்கும், ஏதாவது ஓடிடி இருக்கோ, கண்டிப்பாக பாருங்கள், ரசிப்பீங்க கண்டிப்பாக. அண்ட் இவரை பற்றி சொல்லணுன்னா 1938 பிறந்தார். Kumbakonam and Tirunelveli parents from கும்பகோணத்தில் இருந்து திருநெல்வேலி தான் அவங்க பேரண்ட்ஸு. அண்ட் ஸ்கூலிங் வந்து ஒரு PS higher secondary school பண்ணார். அங்கே தான் சோலா கூட படித்தார், மயிலாப்பூரில் இருக்காது. காலேஜ் நியூ காலேஜில் படித்தார் ராயப்பேட்டாவில். அண்ட் இவருக்கு பேரே ஃப்ரைடே ஸ்டார். அப்போது அப்படின்னா எவ்ரி ஃப்ரைடே ஒரு படம் வந்துடும் டக்குன்னு. இப்போ தானே உங்களுக்கு அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தது. டெக்னாலஜி இல்லாதப்பே அவர் நிறைய படங்கள் எவ்ரி ஃப்ரைடே வந்துட்டுருக்கோம். சவுத் இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட்னு செல்லமாக கூப்பிடுவாங்க. மக்கள் கலைஞர்ன்ற டைட்டிலும் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரஜினி கமல் வந்ததுக்கப்புறமும் அவர் நின்னாருன்னா பாருங்கள். இப்போ நிறைய கடற்கடன்னு அவர் படம்லாம் சொல்ல போகிறேன். ரஜினி கூட மட்டுமே 15 படம் பண்ணார். கமல்ஹாசன் கூட 9 படம் பண்ணியிருக்காரு. இதோட ரெஸ்பான்ஸை பார்த்து பார்ட் 2 பண்ணுறேன். ஏன்னா நிறைய இருக்குது விஷயம் இவரை பற்றி பேசுகிறதுக்கு. கடகடன்னு சில படங்கள் பேரை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நீங்களும் என்ன ரசிச்சிங்க, இவரை தெரியுமா, இவர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா, உங்களோட ஒப்பீனியன் என்ன கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட். jaishankar அந்த ஆக்டிங்கு, அவரோட ஃபைட்டிங் ஸ்கில் ஆகட்டும், டயலாக் டெலிவரி சூப்பராக இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா ஹீரோயின்ஸ் கூட நடிச்சிட்டார் அந்த பீரியடில். ஜெயலலிதா கூடயே அவர் ஃபஸ்ட்டு படம் நடித்தது வந்து நீன்ற படம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க. ரைட், இப்போ விஷயத்துக்குள்ளே போகிறேன், படத்துக்குள்ளே. மோர் ஆஸ் அ டிடெக்டிவ், சிஐடியாக தான் நடிப்பார். சிஐடி சங்கர் நிறையா படத்தில் அவர் பேர். டிடெக்டிவ், வெஸ்டர்ன் ஸ்டைல், கௌபாயால் குதிரையில் வர்றது, cowboy, car chase, bike chase எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ரைட், 1965 தான் இவர் டெபு ஆச்சு. ஃபஸ்ட்டு படமே இரவும் பகலும், சூப்பர் ஹிட் அப்போவே அந்த படம். 1966 பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னேன்ல, நீ ஜெயலலிதா கூட நடித்தார். ஆஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவார், நல்லாயிருக்கும் அந்த படம். அதே வருஷம் யார் நீன்னு ஒரு படம் வந்தது. அது ஹிந்தியில் ஓ கோந்தி அப்படின்னு வந்தது, மனோஜ்குமார் நடித்தது. அதுவும் சஸ்பென்ஸ் படம், பார்க்காதவங்க பாருங்கள், யார் நீ நல்லாயிருக்கும். 1967 தான் அவர் வந்து ரொமான்டிக் காமெடி ஃபேண்டசி ஃபிலிம்னு ஒரு படம் நடித்தார். பசங்களெல்லாம் கவர்ந்தது, சின்ன பசங்கள்லாம் நிறைய பேரை. பட்டணத்தில் பூதம் அந்த படம். அந்த பூதம் ஒன்று விளக்க தேய்ச்ச ஒரு பூதம் வரும்ல, அந்த படம் அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம். இப்போ பார்த்தா கூட ஜாலியாக இருக்கும். கேஆர் விஜயா ஹீரோயின்.
அப்புறம் அந்த வருஷத்துல நிறைய படம் வந்தது. நான் ஒரு ஒரு படத்தையும் சொல்லிட்டு வரேன் ஒவ்வொரு வருஷமும். 1969ல் பூவா தலையான்னு ஒரு படமும், அப்புறம் அந்த படத்தில் வந்து மாமியார் மருமகன் ஒரு சன்னின்லா, ரெண்டு பேருக்கும் கான்ஃப்ளிக்ட். அப்புறம் தான் அதே மாதிரி படம் மாப்பிள்ளைன்னு வந்தது, ரஜினி ஸ்ரீவித்யாலாம் நடித்தது. இப்போ கொஞ்சம் அது மாற்றம் இருக்கும். பட் இந்த படத்தில் தான் அது ரொம்ப ஒரு மாமியார் மருமகன் சண்டை நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. 1970ல் ஒரு படம் நடித்தார், காலம் வெல்லும். அதுதான் அவர் கோபாய் வருவார், வெஸ்டர்ன் ஸ்டைல் அட்வென்ச்சர் மூவி அது. அதுவும் நல்லாயிருக்கும் பாருங்கள், காலம் வெல்லும் அந்த படம். 1971ல் 100க்கு 100ன்னு ஒரு படம். அந்த 100க்கு 100ல் வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக வருவார். அப்போவே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் காமிச்சாங்க அந்த படத்தில். ஆமாம், 3 காலேஜ் கேர்ள்ஸ் அவர் மேலே பழிய போட்டுருவாங்க, இவர் எங்களுக்கு ஹராஸ் பண்ணுறாருன்னு. அதை பற்றின படம் அந்த 100க்கு 100ங்கிறது. 1971ல் கிட்டத்தட்ட 53 வருஷம் ஆச்சு. நான்லாம் இப்போ சின்ன பையன், எங்கள் அப்பா கொண்டு போவார் பார்க்குறதுக்கு. பிளாசா சினிமா, பைலட்டு, இவரோட படம்லாம் mostly Chitra theatre, Gaiety, Paragon, Plaza, Wellington, Sun theatre ஒன்று இருந்தது, காமதேனு, கபாலி, இந்த மாதிரி தேட்டர்லாம் வரும். பிக் தேட்டர்ஸ், பிக் ஸ்க்ரீன்ஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ எங்கள் அப்பா சின்ன வயசு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது கூப்பிட்டு போவார். ஞாபகம் இருக்குது எனக்கு பசுமை அதெல்லாம். அந்த 100க்கு 100 படம் வந்து வச்சா அதே படத்தில் வந்து கங்கா, அதே வருஷத்தில் கங்கான்னு ஒரு படம் வந்தது. கௌபாய் அவர், ஆமாம், குதிரையில் வருவார். டேய் நாலு பேர் பிடிச்சி ஈத்துலாம் போவாங்க குதிரையில், ரொம்ப நல்லா இருக்கும். அது சைடில் கிளைண்ட் வச்சுட்டு மாதிரி கன் எடுத்து இப்படி காட்டுவார், டிஷன் டிஷன்னு. அண்ட் இப்போது ரசிக்கலாம் அந்த படம் பார்த்தா. 1972ல் சிஐடி சங்கர் அப்படின்னு ஒரு படம் வந்தது, சிஐடி அவர். இன்னொரு படம் அதே வருஷத்தில் வல்லவன் ஒருவன், அதுலேயே ஒரு சிஐடி, நல்லாயிருக்கும் அந்த படம் 1972. 1973ல் one of my favourite film Vairam. அந்த வைரம்ன்ற படம் வந்து சைக்கிள் ரிக்ஷா, எத்தனை பேருக்கு தெரியும் ஞாபகம் இல்லை எனக்கு. சைக்கிள் ரிக்ஷா அந்த காலத்துலலாம் சைக்கிள் ரிக்ஷா ஒன்று இருக்கும். ஓட்டிகிட்டு போகிற ஒருத்தர் தூக்கிட்டு ஓடுவார் சைக்கிள் ரிக்ஷா, இல்லைன்னா பெடலிங் சைக்கிள் ரிக்ஷா. அதில் ஒரு லைட் ஒன்று இருக்கும், அதுவே புது மாதிரியாக இருக்கும். அப்புறம் தான் டைனமோலாம் வந்தது அந்த லைட்டு. அந்த லைட்டை வந்து நீங்கள் விளக்க திறந்து அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றணும், அப்போ தான் அது எரியும். அது உள்ள வைரத்தை ஒழிச்சு வச்சுருவாங்க. அது தேடிட்டு வருவார் jaishankar. அதனால சொல்கிறேன் அந்த வைரம். அந்த படம் பைலட்டில் பார்த்தேன், ராயப்பேட்டா பிஎன்டி காலனி தான் எங்கள் வீடு, அங்கே இந்த பக்கம் மீசாப்பேட்டை, ஞாபகம் இருக்குது. 1973 வைரம். 1974ல் ஒரு காமெடி படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பேரகனில் பார்த்த ஞாபகம், அத்தையா மாமியா, இவர் தான் நம்ம jaishankar. அண்ட் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமா, இந்த அப்பா வழி அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமா, இல்லை அம்மா வழி மாமி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு ரொம்ப தமாஷா இருக்கும் அந்த படம் பாருங்கள். ஸ்ரீகாந்தெல்லாம் இருக்கார் அந்த படத்தில், அத்தையா மாமியா. அண்ட் 1975 4 அதே பட காலத்தில், அத்தையா மாமியா காலத்தில் எங்கள் பாட்டன் சொத்துன்னு வந்தது. பயங்கர ஆக்ஷன் படம், கலர் ஃபில்மு. ஆமாம், ஃபைட்டு கீட்டெல்லாம் பயங்கரமாக இருக்கும். எங்கள் பாட்டன் சோத்தில் மலைக்கு பின்னால் அவ்வளோ ஒரு டிஷும் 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 அந்த சவுண்ட்லாம் அப்போ வந்தால் தான் டிவில் டிஷும் அதெல்லாம். ஹோட்டல் சொர்க்கம்னு ஒரு படம் வேறு வந்து அதே காலத்தில், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் சொர்க்கம் கொலை நடத்துகிற அந்த ஹோட்டலில் 1974 வந்தது அந்த படம். அந்த படம் ஓரியன் தேட்டரில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்த தேட்டர் தான் அப்புறமா மெலோடியாக மாறிச்சு. அப்புறம் இப்போ இடிச்சிட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டாங்க அங்கே. அதுக்கு எதிராக தான் இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ இருக்குது இப்போது, வெஸ்லி ஸ்கூல் பக்கத்தில். எஸ், அப்புறம் 1975, this is also என்னோட one of the favourite movie, Thunivai Thunai. Yes, Thunivai துணையில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அனுப்புவாங்க. நான் எந்த போலீஸ் போனாலும் பொன் வயல்ன்ற கிராமத்தில் காண போயிடுறாங்க, என்னாச்சு, இறந்தாங்களா போனாங்களா கண்டுபிடின்னு இவர் அனுப்புவாங்க. இவர் ஒரு போலீஸ். ட்ரெயினில் வரும்போதே ஒருத்தர் வந்து மிரட்டுவார், அந்த கிராமத்துக்கு போகாத, பயங்கரம் செத்துருவ அப்படி இப்படின்னு. நான் பார்த்துட்றேன்னு. அப்புறம் ஒருத்தர் ஜஸ்டின் வருவார், ஃபைட் நடக்கும். கிராமம் கரெக்டாக நைட் ஷாட் அது. அப்போல்லாம் புகை இன்ஜின், டீசல் இன்ஜின்லாம் கிடையாது, இன்ஜின் புகை விட்டுட்டே ஒரு இன்ஜின் அந்த கிராமத்தில் வந்து நிற்கும்போது அந்த சீனே பிரமாதமாக இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் சீனை இறங்கினோன்னே கார்டு சொல்லுவார், போகாதப்பா இந்த ஊர் ரொம்ப மோசம்ப்பா, இல்லை நான் பார்த்துறேன். அப்புறம் ஒரு மாட்டு குதிரை வண்டி இருக்கும், அதில் எடுத்தால் ஊர் உள்ளே போகணும். போவாரா, அப்போ பின்னாடி ஒரு lady white and white saree கட்டிட்டு ஆகாயத்தில் தொட்டில் கட்டின்னு ஒரு பேய் பாட்டு பாடுவாங்க. இன்னும் ஞாபகம் இருக்குது பாருங்கள் அந்த படம் துணிவே துணை, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த படத்தில் விஜயகுமார் இருந்தார், அவரை தான் கொண்டுடுவாங்க ட்ரெயினில். அவர் ஒரு போலீஸ், அப்போ தான் அவர் போவார். கிட்டத்தட்ட ரிவ்யூவே சொல்லிட்டல பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். 1975 வந்து துணிவே துணை. அப்புறம் 1976 அதே மாதிரி சிமிலர் அன்று சிந்திய ரத்தம், அப்புறம் மேயர் மீனாட்சி, அதில் கேஆர் விஜய் அவங்க தான் மேயர் ஆகிடுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் அவர் நடிச்சிருப்பார், நல்லாயிருக்கும். 1977 ரவுடி ராக்கம்மா, ஸ்ரீபிரியான்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை அந்த படம். அதே மாதிரி அந்த படத்தில் தான் அதுக்கப்புறம் தான் ரஜினி கமல் ரஜினியோட எமர்ஜென்சி வந்தது 1977க்கு அப்புறம். அந்த படத்தில் வந்து காயத்ரின்னு ஒரு படம் வந்தது, அதில் ரஜினி வில்லனாக வருவார், இவர் வக்கீல் வருவார், நம்ம jaishankar, காயத்ரி. அப்புறம் நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னு ஒரு படம். 1978 ஒரு படம் வந்து சக்கப்போடு போடு ராஜா, அந்த படமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே வருஷத்தில் டாக்ஸி டிரைவர்னு ஒரு படம், அது ரொம்ப நல்லா ஹிட்டான படம். 1979 ஒரே வானம் ஒரே பூமின்னு அமெரிக்கா போயிடுவார். ஆமாம், அமெரிக்காவில் எடுத்தது அந்த படம். அமெரிக்கா போயிட்டு வானத்தை பார்ப்பார், இது ஒரே வானம் ஒரே பூமி எங்கள் ஊரில் இருக்குது அந்த மாதிரின்னு. 79 அது. 1980 தான் மல்டி ஸ்டார் வர ஆரம்பிச்சது தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஹிந்தி படம்லாம் 70ஸ்லேயே வந்துருச்சு, அமர் அக்பர் அந்தனி, ஹேரா பெரிய மகதர்கா சிக்கந்தர்னு. 1980 தான் தமிழில் வரும்போது ரஜினி முரட்டுக்காளை, அவரும் அவர் ரஜினியோட எமர்ஜென்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவர் கொஞ்சம் ஃபேட் ஆக ஆரம்பிச்சது ஹீரோயிசம். அதனால் வில்லன் ரோலு, அண்ணா, அப்பா, ஃப்ரெண்டு, இந்த மாதிரி நிறைய ரோல் எடுக்க ஆரம்பித்தார். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் வில்லனாக நடித்தது முரட்டுக்காளை. சீவிடுவேன் ரஜினி செய்வார் அந்த படத்தில், ரொம்ப நல்லா இருக்கும். ரஜினிக்கு பிரேக் த்ரூ கொடுத்த படம் முரட்டுக்காளை. அப்புறம் அதே இதில் சவால்னு ஒரு படம் வந்தது, கமல். கர்ஜனைன்னு ஒரு படம் வந்து ரஜினி, அதுலேயும் அவர் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அவங்க கூட ட்ராவல், நான் முதல்ல சொன்ன மாதிரி 15 படம் ரஜினி கூடயும் 9 படம் கமல் கூடயும், அதில் பொறுமையாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அண்ட் அது நிறையா இருக்குது விஷயம், எஸ்பெஷலி பாயும்புலி, வாழ்வே மாயம், எல்லாம் இன்பமயம், அதை பற்றி நிறையா இருக்குது. சட்டம், அது ஹிந்தியில் வந்து தோஸ்தானான், அமிதாப் பச்சன் சத்ரு, அந்த மாதிரி படத்துலலாம் நடித்தார். அண்ட் 1980லேருந்து தான் ஒரு ரஜினி கமல் படம் நடிக்க ஆரம்பிச்சு வில்லனாகவும் வர ஆரம்பிச்சது. மொத்தத்தில் பிக் பேக்கேஜ், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அவர் படங்கள்லாம் ரசிக்க முடியும். அண்ட் இதோட ரெஸ்பான்ஸை பார்த்து பார்ட் 2 எடுத்துகிட்டு வராங்க. இன்னும் நிறையா இருக்குது இவரை பற்றி பேசுறதுக்கு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.